நீ மிரட்டினையா இல்லையா, இல்ல அந்த பொண்ணு சொல்றது உண்மையா, நீ சொல்றது உண்மையாங்க திருப்பி ரெண்டாவது விசாரணை வச்சுக்கிறோம். PJ முன்னாலையில நீங்க வந்து கோவை ஜாபர் 3 பேர் சேர்ந்து விசாரிச்சிருக்கிறீங்க. PJ முன்னாலையில மாநில தலைவர் முன்னாலையில அந்த பிரச்சனை திருப்பி மீண்டும் விசாரிப்போம்,
இப்ப மொய்தீனை கூப்பிட வேண்டியிருக்கும்.
மீண்டும் விசாரிப்போம் சொன்னோம்னா அது இப்ப பக்கத்துல இருக்கிறாரு. விசாரிப்போம், இல்ல இல்ல இனிமே இந்த பிரச்சனை கிளப்ப வேணாம்னு சொல்லிட்டு விட்டாரு. நான் அதுக்கப்புறம் சாப்பிட்டா பேசுறாரு. திருப்பி நான் மீண்டும் விசாரிக்கணும்னு சொல்லும் பொழுது சாப்பிட்டா பேசுறாரு. முடிஞ்சு போன பிரச்சனை திரும்ப எழுப்பாதீங்க தௌஃபிக் பாய், முடிஞ்சு போன பிரச்சனை எழுப்பாதீங்கன்னு சொன்னோன்னா அதுக்கப்புறம் வந்து போன தடவை இதுக்கு முன்னால அந்த பொண்ணை வந்து போன் பண்ணி நான் மிரட்டல, எப்ப நான் கோவப்பட்டேன்னு சொன்னா இப்ப ஜாபர் விசாரிக்கிற போது நான் கொஞ்சம் கோவப்பட்டேன்னு தவிர இதுக்கு முன்னால் நான் கோவப்படலங்கிறாரு. இப்ப வந்து இதுல என்ன ஒண்ணு தெரியுதுன்னா மிரட்டி இருக்கிறாங்கிறது எனக்கு நான் என்னுடைய இதுல சொல்றேன். எப்படின்னு கேட்டா அண்ணன் பாக்குறேன்னு பேசும்பொழுது இதுல வச்சு சொல்றேன், இது நீங்க ரிப்பீட் பண்ணி பார்த்தா தெரியும். பாக்குறேன்னு போகும்பொழுது நான் கொஞ்சம் கோவப்பட்டேங்கிற மொஹிதீன் சொல்லும் பொழுது இப்ப சாட்சியா இருக்கிறார். மொஹிதீன் சொல்லும் பொழுது நான் கோவப்பட்டேங்கிறார். ஒரு பொண்ணை Thowheed ஜமாத்துடைய ஒரு மாநில விசாரிக்கும் பொழுது ரெண்டு குற்றவாளின்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு விசாரிக்கிறது தப்பு. ரெண்டு பேரும் கோவப்பட்டுங்கிறது இவங்களே சொல்லக்கூடிய அளவுக்கு சொன்னா இது மிரட்டாதது என்ன, மிரட்டி இருக்கிறாங்க. ரெண்டாவது மீண்டும் விசாரணைக்கு நானே கூப்பிடும் பொழுது ஏன் வந்து அவர் மறுத்தார்? மொஹிதீன் மேலே குற்றச்சாட்டு, பாக்குற மேலே குற்றச்சாட்டு. ரெண்டாவது தடவை இப்ப வச்சு
இவர் சொல்றதே பொய்ங்கிறது தலைவர் ஒண்ணு சொல்லி ஆகணும். ஏன்னா இவரு அந்த இடத்துல மொய்தீனுக்கு அவருக்கு திருப்பு தள்ளி இப்படி திருப்பு கரெக்டா திருப்பு. ஏன்னா சமய சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி வார்த்தைகளை தூக்கி போடுறது. அதாவது முக்கியமா சொல்றேன், ரெண்டு பேருக்கு கைகலப்பு மாதிரி வருது. அதற்கு அத்தனை பேர் சாட்சி இருக்கிறாங்க. அந்த பிரச்சனை முத்துது, முத்தி இவர்கிட்ட சாப்பிட்டா உட்கார்ந்து பேசினாராம். இவர்கிட்ட பிரச்சனையாகி இவர் தூக்கி போட்டு வெளில போறார். என் கண்ணு முன்னாடி தூக்கி போட்டுட்டு நான் இனிமே இந்த ஆபீஸ்ல இருக்க மாட்டேன், எங்க ஆபீஸ்ல யாரும் கேட்க தேவையில்லை, யாரும் கேட்கல, என்ன பத்தி எதுவுமே கேட்கல அப்படின்னு தூக்கி போட்டு போறாரு. அப்புறம் சாப்பிட்டா பேசினாராமே.
அப்படி இப்படி திரும்புங்க, இடையில
என்னங்க ஒண்ணுக்கு பின்னும்
இல்ல இல்ல, முடிஞ்ச உடனே நீங்க தகவல் சொல்லுங்க.
இது தொடர்பா எனக்கு சில விவரம் தெரியும்.
முடிச்சுக்கிறேன். அண்ணா முடிச்சுக்கிறேன்.
சரி, முடிஞ்ச உடனே
ஒரு ஆளை உத்தம பேசுங்க சார்.
பேச விடுங்க, இடையில இது பண்ணாதீங்க. குறிச்சு வச்சுட்டு பேசுங்க.
பாக்குறேன்னு எப்படி முன்னுக்கு முரணா பேசுவாரு, திருச்சி பேசுவாருங்கிறது இப்ப ஆதாரம். இது என்னன்னு சொன்னா இது ரெண்டு தடவை நான் மிரட்டப்பட்டிருக்கிறேன். இதையும் சொல்லி வாங்க வேண்டியது இருக்கு. நான் முதல்ல மிரட்டப்பட்டது கீழே தரையில நானும் இக்பாலும் மட்டும் இருக்கும் பொழுது மிரட்டப்பட்டோம். இதுக்கு இது ஒரு தடவை மிரட்டினது. ரெண்டாவது மிரட்டும் பொழுது நான் சொல்றேன் மீண்டும் விசாரணை ஒப்பம் சொன்னோம்னா மறுத்துட்டு போயாச்சு மொய்தீன். ரெண்டாவது தடவை விசாரணை தான் இப்ப பாக்குறேன்னு சொல்றது. மேல ஒரு Thowheed ஜமாத்துடைய தலைமையகத்துல
எனக்கு
இல்ல அமைதி,
தெரியல, சும்மா இருக்கணும்,
கண்ணு முன்னாடி நடந்தா நான் சொல்ல முடியும்.
இல்ல இல்ல அமைதியா முடிஞ்ச உடனே சொல்லுங்களேன், பதில் சொல்லுங்க.
அத சும்மா இருக்கணும், பேசுறதுக்கு இருக்கணும். நான் எதை சொல்றது நீ ஏன்ட்ட இப்ப பக்கத்துல இருந்தாலும் சொல்றேன் ஆரம்பத்துல இருந்து. அப்ப என்ன சொன்னா ரெண்டாவது தடவை மிரட்டப்படுதுன்னு சொன்னா ஒரு Thowheed ஜமாத்துடைய தலைமையகத்துல மாநில தப்பே செய்யட்டும், ஒரு மாநில செயலாளர் பொதுச் செயலாளர் உள்ள இருக்கிறார், வந்து எவ்வளவு அருவருப்பா வாசகம் பேச முடியுமோ, எவ்வளவு வந்து கொச்சையா பேச முடியும், தேமாக எல்லா வாசகம் வருது. நான் வந்து மத்த மாதிரி பேசிட்டு இருக்க மாட்டேன். யாரையோ பழி வாங்குறதுக்கு, யாரையோ பலிகடாக்குறதுக்கு என் பேரெல்லாம் எழுப்பியான்னு சொல்லிட்டு ரொம்ப பேசுறாரு. அப்போ வரை நான் அமைதியா தான் உட்காந்துருக்கிறேன், அமைதியா உட்காந்துருக்கிறேன். எல்லாத்துக்குமே தெரியும், சாட்சிகள் இருக்கிறேன், உட்காந்துருக்கிறேன். நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன், நான் தவறு செஞ்சேன் என்று சொன்னால் தலைவர் இருக்கிறாரு, பொதுச் செயலாளர் அண்ணன் ரூம்ல இருக்கிறாரு, இவர் வெளில உட்காந்து பஞ்சாயத்து, ஒரு பஞ்சாயத்து நடந்துகிட்டு இருக்குது.
அப்ப வந்து நான் தவறு செய்து உண்மையாக இருந்தால் தலைவர் பொதுச்செயலாளர் நட்டு கொடுத்து எவன் நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க, இப்படி கத்தாதீங்க. இதுதான் ஒரு மாநில செயலர்.
இல்ல, நான் வந்து பேசல.
நீங்க தூண்டி விட்ட மாதிரி பண்ணீங்க, தூண்டி விட்ட மாதிரி. அதே அல்தாபிடி நான் சொல்லியிருக்கிறேன், நான் இப்ப சொல்லல, அல்தாபிடி சொல்லியிருக்கிறேன், முன்னிறுத்தி ஆரம்பத்தில் சொல்லியிருக்கேன்.
சரி சரி, அமைதி.
சாட்சி ஹைதர் இருக்காருன்னா ஹைதரையும் கூட்டு வரணும்.
சரி, அமைதியா முடிச்ச பிறகு பேசுங்க.
ரெண்டு பேரும் வந்து
அதாவது எல்லாம் அங்கங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி போட வேண்டியதுதான். அவர் பேச விடுங்க.
அமைதி அமைதி, பேச முடிச்ச பிறகு பேசுங்க.
பேசுங்க, அவர் பேசு பேசு.
நீங்க
அல்தாபி என்னை போன் பண்ணி தொடர்பு கொண்டீங்களா? எப்படி போன் பண்ணி சொன்னீங்களா? பாக்கர் வந்து தூண்டி விட்டாரு நீங்க நம்புறீங்களான்னு கேட்டேன். கேட்டீங்களா? நீங்க எனக்கு போன் பண்ணி பாக்கர் வந்து மொய்தீனை தூண்டி விட்டாரு நீங்க நினைக்கிறீங்களா எனக்கு போன் பண்ணி கேட்டீங்க.
நான் உங்கள்கிட்ட கேட்டேன், ஆமான்னு.
நான் அதுக்கு என்ன பதில் சொன்னேன்? ஆமான்னு சொன்னேன். அப்பவும் சொல்றேன், இப்பவும் சொல்றேன். இவர் போன் பண்ணி கேட்டாரு, பாக்கர் ஏன் தடுக்கல? ஒரு மாநில செயலாளர் பொதுச் செயலாளர் முன்னால ஒருத்தவங்க ஏவசனத்துல பேசும்பொழுது கழுத்தை பிடிச்சி வெளியில எழுதி இருக்கணும், இல்ல போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருக்கணும். யதார்த்த வார்த்தை கட்டுப்படாருங்களா?
இல்ல, நான் இதுக்கு எக்ஸ்ட்ரா என்னன்னு கேட்டேன்னா, அவர் வந்து தடுக்க தானே செஞ்சாரு. டாக்டர் சும்மா இருக்கலையே, வந்து போப்பான்னு மையத்தை பிடிச்சி என்ன பேசிட்டு இருக்க போன்னு சொல்லி சொன்னாரு. இதுக்கு பிறகு அவர் தூண்டி விட்டாருங்களே, எப்படிங்க நம்ப முடியுது? இது வந்து சும்மா நாடகம் மாதிரி இருக்குது, சாதாரண வார்த்தைகள் அப்படின்னு.
சின்ன ஒரு இடையில வந்து சின்ன ஒரு தகவல் நோக்கி என்னன்னா, இது நடக்கும்போது நான் ரூம்ல இருக்கிறேன்.
சரி.
இந்த இந்த உரையாடல், இந்த சம்பவம் நடக்கும்போது நான் ரூம்ல இருக்கிறேன். ரூம்ல இருந்தா அடைச்சிட்டு தான் இருக்கிறேன். சத்தம் பயங்கர சத்தம் கேக்குது. வார்த்தையெல்லாம் வாங்கல எனக்கு. மைதீனுடைய அந்த சத்தம் வந்து பயங்கரமா கேக்குது. அப்ப நான் வந்து லேசா திறந்து பாக்குறேன். திறந்தா தெரியும், அந்த பக்கம் தான் உட்காந்து வெளியில ரூம்ல இருந்து பார்த்தா தெரியும். அப்ப அவங்க நின்று அவசரமா பேசினா இவர் உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஒண்ணு இவர் பண்ற ஆன்சர் வந்து சவுண்ட் ரொம்ப கம்மியா இருக்க வேண்டிய சவுண்ட் கூடுதலா இருக்கு. உடனே நான் ஒரு அல்தாபிக்கு உடனே நான் போக கூடாது, இது வேற மேட்டரா போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அல்தாபிக்கு போன் பண்ணி எங்க இருக்காங்க, கீழே இருக்காங்கிறாங்க. போன் பண்ணி ஒரு மாதிரியா போயிட்டு இருக்கு, முதல்ல அவனுக்கு ஆளை அனுப்பி விடுங்க, நீங்க வேகமா ஓடுங்க மேலன்னு சொல்லிட்டு நான் அவருக்கு சொல்றேன். ஆனா அவருக்கு நினைவு இல்லைன்றார். அடுத்த நாள் கேட்கும்போது நான் சொன்னது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ரொம்ப நேரத்துக்கு பிறகு இவர் வந்து வந்தா அதை வேற நிறுத்துறதா இருந்தா உடனே செஞ்சிருக்கணும். எனக்கு ரொம்ப ரொம்ப நேரம் டென்ஷன் ஆகி இவ்வளவு கத்துறா பாத்துட்டு இருக்கிறாரு, அவர்ல போய் தடுக்கணும். அவர் இருக்கும்போது அவருடைய ஸ்டாப் ஒருத்தன் கத்துறான், ஆபீஸ்ல கத்துறான்னா அது கண்டிப்பா விளங்காம அந்த சத்தம் ரூம் அடைச்சிக்கிட்டு இருந்தா எனக்கு விளங்குது. என் ரூம்ல தான் விளங்காது, ஏசி ரூம்ல அடைச்சிக்கிட்டு இருப்பான். அவர் ரூமுக்கு ரொம்ப பளிச்சுன்னு விளங்குங்க. உடனே ஓடி போயெல்லாம் தடுக்க கிடையாதுங்க.
1க்கு 2 தடவை, 2 தடவை.
ரொம்ப ரொம்ப என்னங்க பலவிதமான வார்த்தை. என்ன சொல்ல போனா அவர் அது முழுசே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு. எவ்வளவு நேரம் அதான் பிரச்சனை ஆனிச்சு. அவ்வளவு நேரம் பேசப்பட்டுச்சு. அவ்வளவு நேரத்துக்கு பிறகு வர்றாரு. அவர் டெலிபோன் ரெக்கார்ட் பண்ணிட்டாரு அவரு. அதுதான் ஒரு கம்ப்ளைண்டா வாங்கிச்சு. அவ்வளவு நேரம் அது பேசும் அவர் வச்சிருந்ததுனால. அதனால எது சொல்றேன்னு கேட்டா உடனே அவர் தடுக்கிறாங்க. எனக்கு வருத்தமாயிருச்சு, ஏன்
இல்ல ஒரு
அதாவது
இவர் வந்து உடனே தடுக்காம இருந்தாரு.
இல்ல இல்ல
நான் மனப்பூர்வம் வருத்தப்பட்டேன். அப்படி நினைச்சேன்.
இல்ல ஒரு இப்ப பாக்குறேன்னு சொன்னது
நான் எப்படி சொன்னேன், ஜமாத் அலுவலகத்தில் வந்து ஒரு அயோக்கிய நிர்வாகியா இருந்தாலும் சரி, இந்த முறை அங்கீகரிச்சோம்னா நாளைக்கு எந்த ரவுடியும் உள்ள வருவான். இது எந்த காலத்திலையும் அங்கீகரிக்க முடியாது. யார் செஞ்சாலும் சரி, தௌஃபீக் ஒன்னா நம்ம அயோக்கியத்தனம் பண்ணி இருந்தாலும் சரி, இதை நம்ம அனுமதிக்க கூடாதுன்ற வார்த்தையை நான் இப்ப நான் சொன்னேன்.
இப்ப பாக்குறேன்னு
நான் இருந்தனால சொல்றேன், உடனே தடுக்கிறேன்.
பாக்குற சொன்னா 1க்கு 2 தடவை தடுத்துங்கிறாரு. இதைத்தான் தூண்டி விட்டதுங்கிறேன். ஒரு பொதுச் செயலாளர் 1க்கு 2 தடவை அவருடைய ஸ்டாஃபை தடுத்து போகலன்னா அவனை என்ன செஞ்சிருக்கணும்?
அதுக்கப்புறம்
இல்ல ஒரு நிமிஷம் எப்படி தூண்டிட்டு நான் பேச குறுக்கிடாதீங்க. எப்படி பண்ணாருன்னா நல்ல ஓவர் சவுண்ட் வருது, அசிங்க அசிங்கமா பேசுற, என்னென்ன செய்யணுமோ எல்லாம் பேசி முடிச்சாச்சு. நான் அவங்க அமைதியா உட்கார்ந்துருக்கிறேன். அதுக்கு பிறகு அங்க இருக்கக்கூடியவர் யாருக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்களோ ஹைதர் அவங்க வர்றாங்க. வந்ததுக்கு பிறகு நம்ம நினைச்சு இவர் வர்றாரு. வந்து அப்பதான் எல்லா வாசம் பேசும்பொழுது மெதுவா பேசுறான், மெதுவா பேசுறான் சொல்றாரா, என்னடா என்ன பிரச்சனை பேசி முடிச்சுங்க, ஏதோ பேசுறேன்னு சொன்னா என்னங்க பிரச்சனை கேட்கிறாரு. என்ன பிரச்சனை அவர்கிட்ட கேளுங்க, இந்த இவர் சொன்னா அதுக்கு ஒரு இக்பால் பார்த்து வந்துட்டு உள்ள போயிடுறாரு. நல்லா அதுக்கு பிறகுதான் அடிக்க வர்றோம். அப்ப கூட கழுத்தை பிடிச்சி வெளியில இருக்கணும், அமைதி சாப்பிட்டு பண்ணி இருக்கணும். அதுக்கு பிறகு இவர் என்ன செய்யறாரு, உள்ள போயிடுறாரு, சவுண்ட் கத்த போட்டு. அதுக்கு பிறகு அடிக்க வரும்போது தான் நான் எந்திரிக்கிறேன். ஒரு மாநில செயலாளர் தலைமையத்தில் ஒருத்தர் அடிச்சா ஜமாத்துக்கு அசிங்கிறதா நான் எந்திரிச்சு அவனை வந்து என்ன இந்த மாதிரி பொறிக்கத்தனம் பண்ணாத, நீ எது வந்தா கம்ப்ளைண்ட் கொடுன்னு சொல்றேன். அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா வந்து 2 தடவை தடுத்துங்கிறீங்க, 2 தடவை எப்படி தடுக்க முடிச்சு? ஒரு தடவை
முதல் தடவை தம்பி இந்த பக்கம் திருப்பி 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 நல்லா அழகா சொல்லிட்டாரு.
இல்ல
நல்லா நல்லா சொல்றாரு. நான் வந்து கேட்கிறேன் என்ன நடக்குது, என்னப்பா பிரச்சனைன்னு கேட்கிறேன். கேட்கிறப்ப இவர் சொல்றாரு இல்ல என்னமோ சொல்றாருங்க, என்ன பிரச்சனை இல்ல என்ன பத்தி அவர் தப்பா சொன்னார். தப்பா சொன்னார்னா உட்கார்ந்து பேசு, இங்க வந்து கத்தக்கூடாது, உட்கார்ந்து பேசு. அப்ப யார் வர்றா? நம்ம இக்பால் வர்றாரு. இக்பால் என்னன்னு கூப்பிட்டு கேளுங்க, என்னன்னு உட்கார வச்சு என்னன்னு கேளுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் உள்ள போய் உட்கார்றேன். மறுபடியும் சவுண்ட் வரும், மறுபடியும் சவுண்ட் வரும், எழுச்சி வெளில போறாங்க, வெளில போக முதல்ல இங்க இருக்கிறா நிக்கிறான், வெளில போறான்னு தள்ளுறான். இது ரெண்டு நிகழுது. முதல்ல பேச பிரச்சனை பேசப்படணும்னு சொல்லப்பதான் உட்கார்ந்து பேசுங்கிற, என்னங்கிற என்னமோ சொல்றாருங்கிற, நீங்க உட்கார்ந்து பேசுங்கம்மாங்கிற, என்னன்னு பேசு, இல்லைன்னா போ, நீங்க வந்து கட்டக்கூடாது, வெளில போ அப்படிங்க.
அப்படி சொல்லல.
இதுக்கு இக்பால் இருக்கிறார், இதுக்கு ஆயுதர் இருக்கிறார், இதை மொய்தீன் இருக்கிறார், இப்போதும் இருக்கிறார்.
இல்ல இக்பால் ஏற்கனவே
அண்ணன் வந்து வெளியில வந்து பார்த்ததோ அப்படி சத்தம் போட்டு இது பண்ணதோ எனக்கு தெரியாது. அண்ணன் மறுபடியும் இக்பாலை கூப்பிட்டு கண்டிச்சதோ எனக்கு தெரியாது. இது நடந்தது. இது விஷயமாகத்தான் என்னை வந்து இவர் பேச வர்றாரு அப்படிங்கிறத நான் நினைச்சேனே தவிர இந்த பெண் விஷயமா இருந்தா நான் அப்பவே முன் வந்திருப்பேன்.
நான் கேட்கிறது ஒரு மாநில செயலாளர் அடிக்க ஒருத்தர் வந்தா ஒரு பொதுச் செயலாளர் என்ன செஞ்சிருக்கணும்? முதல் கட்டம் என்ன செஞ்சிருக்கணும்?
வெளியே போதான் சொன்னேன்.
போகல. ரெண்டாவது தூண்டிட்டு மெதுவா பேச தேமகா அந்த மாதிரி சொல்றாரு, என்னை கலித சொல்லிட்டாரு, மெதுவா பேசு.
இல்ல இல்ல அப்ப நீங்க சொல்லவே முதல்ல நீங்க பேசுறப்ப நீங்க தெளிவா இருக்கீங்க, என்ன பிரச்சனை கொண்டு வர்றாங்க அப்படின்னு உட்கார்ந்து பேசு, பிரச்சனை என்ன உட்கார்ந்து பேசு.
ஏன்டா அது ரெக்கார்டு இருக்கு, இருங்க சரியா? இல்ல இது ஒண்ணு. ரெண்டாவது நான் என்ன சொல்றேன்னா, நான் தானே கூப்பிட்டேன், நான் தானே எல்லா இடத்துலயும் பரப்புறேன்னு சொல்றீங்க. அப்ப என்ன செஞ்சிருக்கணும்? என்னை தௌஃபீக்கு கூப்பிட்டு விசாரி, என்னை கூப்பிட்டு நீ குற்றவாளி நிறுத்தி இருக்கணும். மாநில நிர்வாகம் இருக்கா கூட்டி இருக்கணும், எவன் நடவடிக்கை எடுத்திருக்கணும். முடியாமல் இன்னொரு ஆள் வச்சு மிரட்டுறது என்ன அது கோலத்தனம்? நீ டைரக்டா நேரடியா வந்திருக்கணும்.
அமைதி முடிஞ்ச
இருங்க சொல்றேன், வந்திருக்கணும்.
மறுபடியும் எங்க திரும்புங்க, ஒவ்வொன்றும் திரும்புங்க.
இப்படி பேசிக்கிட்டே இருந்தா பேசிட்டு இருக்கு.
ஒரு ஆள் பேசி முடியட்டும்.
அப்புறம் அவங்க வந்து இது முடிச்ச உடனே உங்களுக்கு தருவோம்.
இல்ல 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 நீங்க திரும்புங்க, ஏன்னா நீங்க மறந்துடக்கூடாது.
முடிச்ச
உடனடியாக இது நடந்து முடிஞ்ச பின்புதான் இவர் வந்து பேசுகிறார். இவர்கிட்ட நான் சொல்றேன், இப்படியெல்லாம் நடக்குது, இதெல்லாம் விசாரிங்க, இப்படியெல்லாம் நினைக்கிறதுக்கு என்னங்க இது, அவ்வளவும் சொல்றேன். நீங்க என்கிட்ட கூப்பிட்டு கேட்டிருக்க வேணாமா, என்ன விசாரிச்சிருக்க வேணாமா, இவ்வளவும் நான் சொல்றேன். இப்படி இப்படி தான் தனக்கு தானே நீங்க நினைச்சு கொள்ள முடியுமா, இப்படி எல்லாம் கேட்கிறேன். இவர் ஒரு மாநில நிர்வாகி தான், மாநில நிர்வாகி தான் விசாரிக்க சொல்றேன். நான் வரமாட்டேன்னு தான் சொன்னேன். அண்ணனை கூப்பிட்டு அவரை வச்சு விசாரிக்க, நான் வரமாட்டேன்.
அவருடைய விஷயத்துல. இந்த பெண்ணுடைய விஷயம் என்று சொல்வது கண்டிப்பாக அப்போது பேசப்பட்டிருந்தால் கண்டிப்பாக நான் முன் வந்திருப்பேன்.
ஒரு விஷயம் நான் போட்டு பிரிச்சு பிரிச்சு
என்ன என்ன ஒரு விஷயம் நீங்க அதே மாதிரி தான் இந்த இவர் ரெக்கார்ட் பண்ணதான் சொன்னீங்க.
உள்ள அது எப்பவுமே கரெக்டா உள்ள போய் போனா குழப்பம் வராது.
இல்ல கோபம் ஏங்க
முரண்பட்டா ரொம்ப ரொம்ப தவறு வளரும்னு சொல்ற மாதிரி.
இல்ல அப்படிலாம் கிடையாதுங்க. கோபத்துல வந்து நீங்க ரெக்கார்ட் பண்ணதான் சொன்னீங்க. இவன் பெரிய அயோக்கியமா இப்படி கூட ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காமா, நான் பேசுனத கூட ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காமா, அந்த பொம்பளை பிள்ளைகிட்ட ஏதோ பேசி அந்த ரெக்கார்டை எல்லாத்தையும் அனுப்புறாமா, இதெல்லாம் நீங்க தான் சொன்னீங்க. இவன் வந்தா சரி வராதுமா அப்படின்னு நீங்க தான் சொன்னீங்க. நீங்க தான் எங்கிட்ட சொன்னீங்க. நான் அதுக்கப்புறம் தான் தௌஃபீக்குடைய விஷயத்துல நான் கொஞ்சம் கராரானேன். தௌஃபீக்குடைய விஷயத்துல நான் கராரானேன். இதை தவிர நான் எந்த விதத்திலையும் அதுக்கப்புறம் அந்த
இப்ப நான் ஒரு வழக்கம் சொன்னேன், வேற குழப்பி வருமானு சொல்றேன்ல, நான் சொல்லிக்கிறேன்.
நீ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. நீங்க
அதாவது தம்பிக்கு விஷயமா அதை புஷ் பண்ற வேலை இது, எந்த வேலை அந்த டாபிக் சம்மந்தம் இல்லை.
நான் அவரை வச்சுதான் சொல்றேன்.
அதாவது அவன் வந்து நிர்வாகத்துல பொதுச்செயலாளர் நிர்வாக குழு முடிவு எடுத்தாச்சுங்க. ஒரு நிர்வாகி என்ன செய்யணும், அது கட்டுப்படணும். இவர் கட்டுப்பட மாட்டேங்கிறார். என்ன சொல்றாரு தெரியுமா? எல்லா நிர்வாகியும் சேர்ந்து எடுத்த முடிவை மீறி என்கிட்ட சொல்றாரு, தௌபிக்கு பொதுச்செயலாளர் வந்தால் நான் வந்து பொதுக்குழுல எதிர்ப்பேன், வேற ஒரு போட்டி வேட்பாளர் நிப்பாட்டுவேன், நிர்வாக குழு முடிவை மீறுவேன் அப்படிங்கிற மாதிரி காரசாரமா சொல்றாரு. எதுக்குங்க இப்படி பண்றீங்க? ஜமாத்துல எல்லாத்தையும் முடிவு எடுத்து அப்ப சொல்லிருக்கலாம்ல, எல்லாம் சேர்ந்து முடிவு எடுக்கும் போது தௌபிக்கு தகுதி இல்ல, தௌபிக்கு தகுதி அப்போ நீங்க சொல்லணும்.
அப்படிலாம் சொல்ல நீங்க தகுதி இல்லைங்கிற நீங்க எக்ஸலன்ட் ஹோட்டல்லே சொல்லிட்டீங்க.
நான் சொல்றேன் பின்னாடி, நான் தான் அவர் நேரத்துல சொன்னேன்.
அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டீங்க.
தௌபிக்கு சொல்லும் போது நான் தானே அப்ஜெக்ஷன் பண்ணேன்.
நீங்க மாத்தி மாத்தி பேசாதீங்க. முன்னாடியே சொல்லிட்டீங்க ஜாபர் ஜாஸ்தியா இருக்கான்.
நான் மட்டும் இருங்க அதை சொல்றேன், முடிச்சுக்கிறேன், இவ்வளவும் சொல்றேன். அப்புறம் என்ன செய்யறாரு, திரும்பி திரும்பி நான் போட்டி வேட்பாளர் நிறுத்துவேன் அப்படிங்கிறாரு.
அதை நீங்க சொன்னாங்க.
அப்ப நான் என்ன செஞ்சேன், போட்டி வேட்பாளர் நிறுத்திட்டா என்ன செய்யறது, அவங்களுக்குள்ள வந்து அசிங்கமாகுமே. நான் எல்லாமே இந்த பிரச்சனைகள் மக்கள் மத்தியில் வரக்கூடாதுங்கிற ஒரு கோணம் மட்டும்தான். ஏன்னா நாம தலைவர்னு இருக்கிறோம், நம்ம இருக்கும்போது அதுல எந்த ஒரு பிரச்சனையும் வராம நம்ம காப்பாத்தி கட்டுக்கோப்பா இருக்குன்னு ஒரு காட்டமாவது செய்யணும் என்பதற்காக நான் என்ன செய்யறேன்னு கேட்டா, சைஃபுல்லா மற்றவங்க எல்லாம் அடிச்சு ஒருத்தருக்கா கேட்கிறேன், இந்த மாதிரி இருக்குது, போட்டி வேட்பாளர் நிறுத்துற மாதிரி இருக்குது, அப்ப என்னன்ற கேட்கும்போது அவங்களும் சில மைனஸ்களை சொல்லி அவர் மாதிரி சில இதெல்லாம் அவர் கண்ணம் பண்றான்னு ஒரு கருத்து இருக்குது, வேற நல்ல ஒரு ஆளை தேர்ந்தெடுத்துருங்க, குழப்பம் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நான் அவர்கிட்ட சொல்றேன், மத்தவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. அவர் ரெக்கார்ட் பண்ற விஷயத்தெல்லாம் கூட சிலதெல்லாம் சொன்னாங்க. ரெண்டாவது இவர் சொல்லும் போது கேட்டுக்கிட்டு சைஃபுல்லா மத்த எல்லாத்தையும் நான் பேசிவிட்டு உங்ககிட்டயும் கேட்டேன், சுலைமான்ட்ட கேட்டேன், எல்லாத்தையுமே கேட்டேன். கேட்டு என்ன செஞ்சு அவங்களே சில விஷயங்களை சொல்றாங்கன்னு
நான் ஒருத்தர் மட்டும்
ஆமா, என்கிட்டயும் சொன்னீங்க.
அப்படித்தான் நான் சொன்னேனே தவிர, இந்த அவனுக்கு இதை இப்படி பண்ணுவா இப்படி பண்ணுவா பண்றாமான்லாம் இது எக்ஸ்ட்ராவான ஃபிட்டிங்.
இல்ல எக்ஸ்ட்ரா
சாதாரண நடந்ததை சொல்லுங்க. நான் சொன்னேன், நான் சொன்ன எந்த ஒன்றையும் நான் மறக்க மாட்டேன்.
நீங்க எப்படி சொன்னீங்க அழகா? இல்ல அழகா சொன்னீங்க அண்ணே.
சரிங்களா?
எப்படி சொன்னீங்க தெரியுமா?
மூஞ்சி மேலே சொல்லுவேன்.
அப்படி கோவப்பட்டு பேசுறப்ப எவனுமே வந்துமா ரெக்கார்ட் ஆன் பண்ணி ரெக்கார்ட் பண்ண மாட்டாமா, இப்படி ரெக்கார்ட் பண்றாருமா, நான் பேசியதை கூட ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காமா இவன்.
அவர் தெளிவா, ஆமா, அந்த நேரம் கோவத்துல கூட நிதானமா ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு. அதான் சொன்னேன்.
இதை சொன்னீங்க.
இந்த நீங்க அந்த அவன் இவன் கூட சொல்லுவாங்க.
இது போக இல்ல அவர் என்ன வச்சுக்கோங்க.
அதான் என்ன உள்ள சொல்லுங்க.
நான் ரெக்கார்டு விஷயம் சொல்லிக்கிறேன். ஏன்னா இது ரெண்டாவது பேச்சு வந்திருந்தாங்க. அண்ணன் கூப்பிட்டு மண்டபத்தில் பேசுறாங்க, இந்த மாதிரி ஒரு பேச்சு ஒண்ணு வருது, ரெண்டாவது போட்டி வேட்பாளர் நிறுத்தி வர்றாரு, ரெண்டாவது இந்த மாதிரி வந்துச்சுன்னா அமைப்புக்கு நல்லது கிடையாது. இதனால நாங்க என்ன, ஆனா இதுல குற்றச்சாட்டு ரெக்கார்ட் பண்றதுங்கிறது உண்மை கிடையாது. ஆனா ஜமாத்துடைய நன்மை கருதி நீங்க இதுக்கு முன்னால் நானே வந்து செய்தி வெளியில கொண்டு போயிருக்கலாம். இவர் வந்து மிரட்டும் போது நேரடியாக இவர் சொன்னார்ல, அந்த பொம்பளை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துதா ஜமாத் பேர் கெடுண்டு. அதே மாதிரி நானே கமிஷனர் ஆஃபீஸ்ல போய் இவர் மேல புகார் கொடுக்கலாம். கொடுத்திருந்தா நான் அப்படிதான் நம்பினேன், இவர் தான் மிரட்டுறாரு, வீட்டுல சொல்லி வச்சு பாக்குறேன்னு எனக்கு என்னைக்கு ஆபத்து வரும், இவர் அந்த மாதிரி கேரக்டர்ல நேரடியா பாக்குறேன்னு சொன்னதுக்கு பிறகு ஏற்கனவே நான் ஒரு இன்னொரு விஷயத்துல மிரட்டப்பட்டிருக்கேன். இது ரெண்டாவது தடவை, வேற ஆள் மூலமா மிரட்டு, இது ரெண்டாவது தடவை. அதனால அப்ப மட்டும் செய்தியை மட்டும் சொல்லிட்டு வேற மேட்டரை சொல்லாம பல பிரச்சனைகள் சொல்லிட்டேன். அந்த நேரத்துல கமிஷனர் ஆஃபீஸ்ல புகார் கொடுத்து ஜமாத்து நாய் போயிருக்கும். நான் அதோட பொறுமையா இருந்துட்டேன். மிரட்டுற இந்த ரெக்கார்டுடைய விஷயங்கள் இருக்குல்ல, ரெக்கார்டு விஷயத்தை பொறுத்தவரையில ரெக்கார்டு விஷயத்துல, ஆனா இது வந்து நான் வந்து உங்க ஜமாத்து நல்லிணக்கத்துக்காக நான் வந்து அப்படியே விட்டு கொடுத்து போறேன், எந்த விதமான மனக்கசப்பு கிடையாது.
சொன்னீங்க.
அந்த நேரத்தில் நான் ஃபைட் பண்ணிருக்கலாம். அல்லா மீது ஆணையாகவோ ஏதாவது ஒரு நிர்வாகி எனக்கு எவ்வளவு நெருக்கமா இருக்கிற நிர்வாகியோ இல்ல தூரமா இருக்கிற நிர்வாகியோ எந்த ஒரு நிர்வாகியோ கிளை மாவட்ட மாநில நிர்வாகியோ ரெக்கார்ட் பண்ணாத நிரூபித்தால் நான் எதுக்கு தயார், இல்லைன்னா நான் முபாரோட செய்ய தயாருன்னு சொல்லியிருப்பேன். அந்த நேரத்தை போட்டிக்காக பொதுச் செயலாளர் பதவிக்காக ஆசைப்படுறேன் வந்துடக்கூடாதுங்கிறக்க இதுல உண்மை இல்ல. ஆனா ஜமாத் நல்லிணக்கங்கிறது நான் அப்படியே ஒதுக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
தாய்கள்லாம் அந்த தாய்கள் எல்லாரும் அந்த கருத்துல இருந்தாங்கன்னா நான் கட்டுப்படுறேன்.
இப்ப சொல்றேன், இதுக்கு முன்னால வர எனக்கு இந்த ரெக்கார்ட் பண்ணக்கூடிய பழக்கம் இல்ல.
ஒரு வார்த்தையும் சொல்லல.
இந்த பொண்ணு பேசும்பொழுது முதல் தடவை ரெக்கார்ட் பண்ணல, அதுதான் எல்லாமே முபாரம் செய்ய தயாருங்க அல்லாஹ் மீது ஆணையாக முதல் தடவை ரெக்கார்ட் பண்ணல. ரெண்டாவது அடுத்தடுத்து பேசும்பொழுது எனக்கு ரியாத் மீரான் சொல்றாரு, இந்த பொண்ணு வந்து கடைசியில் உன்னை மாட்டி விடுறதுக்குள்ள இந்த வேலையை செய்யலாம், எல்லாத்துக்கும் தெரிஞ்சவன நீ ஏதோ பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சையும் ரெக்கார்ட் பண்ணிக்க, நீ வம்பல மாட்டிருக்கான்னு சொல்றாரு. அதுக்கு பிறகுதான் நான் உன்னுடைய அந்த பெறலாங்கிறதுக்காக பதிவு செய்யறேன். ரெண்டாவது மஹிதி மிரட்டும் பொழுது அதுக்கப்புறம் நான் ஃபாலோ பண்ண போறேன், ஏற்கனவே ஒருத்தர் மிரட்டார் இல்லையா, அதை நான் ரெக்கார்ட் பண்ணல, ஏற்கனவே மிரட்டும் ரெக்கார்ட் பண்ணல. ரெண்டாவது உட்கார்ந்து இருக்கும் பொழுது என்னோட பேசுறாரு, அப்போ ரெக்கார்ட் பண்ணல. அதுக்கு ஒரு பாதிக்கு பிறகு மக்கள் எல்லாம் இவர் எந்திரிச்சு வரலங்கிறத பாக்குறேன், இவர் எந்திரிச்சு வருவாரான்னு பாக்குறேன், எந்திரிச்சு வரல, வாசல் வித்தியாசம் போனோம்னா இப்ப வந்து நமக்கு எவிடன்ஸ் வந்து அப்பதான் ரெக்கார்ட் பண்றேன். இதை தவிர்த்து இந்த பொண்ணு சம்பந்தப்பட்டதையும் முகையில் விட்டு அல்லா மீது ஆணையாக எந்த கிளை மாவட்ட மாநில நிர்வாகிகளுடைய பேச்சு ரெக்கார்ட் பண்ணல, அண்ணனுடைய Bayan ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். அது இயக்கங்கள் சம்பந்தப்பட்டது பேசக்கூடியது. இதுதான் உண்மை. இதுக்கு முபாலக தயாருங்க. யாராவது இதுக்கு பிறகு என்ன இது வந்து எப்படின்னா இது கிளை நிர்வாகிகள் வர என்ன கேட்டிருக்கிறான், நீங்க ரெக்கார்ட் பண்ணுவீங்களாமே ஏதாவது இப்ப நீங்க மாநில நிர்வாகிகள் மூலமா தான் போயிருக்கணும்.
சொன்னார்.
இதுல எந்த மாநில நிர்வாகி என்னை பத்தி வெளியில அவதூறு சொல்லியிருந்தால் அதை நீங்க மாத்திக்கங்க, நிரூபிக்கிறதா தயாரா இப்ப வாங்க, நான் வர்றேன், கொண்டாடி உள்ளோட வர்றேன்.